விவசாயி போல் தொழிலாளி போல் முதலாளிங்களும் வேலை பார்த்தா நோய் இருக்காது, மருத்துவமனை பயன் இருக்காது. விவசாயி போல் தொழிலாளி போல் விவசாயி போல் தொழிலாளி போல் முதலாளிகளும் வேலை பார்த்தா நோய் இருக்காது, மருத்துவமனை பயன் இருக்காது. மூக்கை பிடிக்க சாப்பிட்டுட்டு சும்மா இருந்தோம்னா நோயும் வந்துருங்க, படுக்கிறதுக்கு பாயும் வந்துருங்க. மூக்கை பிடிக்க சாப்பிட்டுட்டு சும்மா இருந்தோம்னா நோயும் வந்துருங்க, படுக்கிறதுக்கு பாயும் வந்துருங்க. பெட்டுக்கும் நம்ம துட்டுக்கும் செலவு வந்துருங்க, பெட்டுக்கும் நம்ம துட்டுக்கும் செலவு வந்துருங்க, மருத்துவமனை பயணம் வந்துருங்க. விவசாயி போல் தொழிலாளி போல் விவசாயி போல் தொழிலாளி போல் முதலாளிங்களும் வேலை பார்த்தா நோய் இருக்காது, மருத்துவமனை பயணம் இருக்காது. பணம் இருக்கு காசு இருக்குன்னு வேலை பார்க்க வெக்கப்படாதே, பக்க விளைவு சும்மா விடாதே. பணம் இருக்கு காசு இருக்குன்னு வேலை பார்க்க வெக்கப்படாதே, பக்க விளைவு சும்மா விடாதே. பொழுது விடிஞ்சு பொழுது பட்டா வேர்வை கொட்டணுங்க, நம்ம உடல் உழைப்பில் வெயில் தண்டனுங்க. பொழுது விடிஞ்சு பொழுது பட்டா வேர்வை கொட்டணுங்க, நம்ம உடல் உழைப்பில் வெயில் தண்டனுங்க. அந்த கால மனிதரெல்லாம் நடந்து சென்றாங்க, அந்த கால மனிதரெல்லாம் நடந்து சென்றாங்க, நூறு வயசை கடந்து சென்றாங்க. விவசாயி போல் தொழிலாளி போல் விவசாயி போல் தொழிலாளி போல் முதலாளிங்களும் வேலை பார்த்தா நோய் இருக்காது, மருத்துவமனை பயன் இருக்காது. விவசாயி போல் தொழிலாளி போல் முதலாளிங்களும் வேலை பார்த்தா நோய் இருக்காது, மருத்துவமனை பயன் இருக்காது. இப்போ ஏசி காரு ஏசி பைக்கு எங்கே போகுது பாரு, நம்மளை இழுத்துக்கிட்டு மருத்துவமனை கொண்டு போகுது பாரு. இப்போ ஏசி காரு ஏசி பைக்கு எங்கே போகுது பாரு, நம்மளை இழுத்துக்கிட்டு மருத்துவமனை கொண்டு போகுது பாரு. விவசாயி போல் தொழிலாளி போல் விவசாயி போல் தொழிலாளி போல் முதலாளிங்களும் வேலை பார்த்தா நோய் இருக்காது, மருத்துவமனை பயன் இருக்காது. கம்மங்கூழு கேமக்கூழு சோளக்கூழு குடித்த காலங்க நூறு வயசை கடந்து சென்றாங்க, அவங்க நடந்து சென்றாங்க. கம்மங்கூழு கேமர்கூழு சோளக்கூழு கரைச்சி குடித்த காலங்க நூறு வயசை கடந்து சென்றாங்க, அவங்க நடந்து சென்றாங்க. முதலாளி போல் விவசாயி போல் தொழிலாளி போல் விவசாயி போல் தொழிலாளி போல் முதலாளிங்களும் வேலை நோய் இருக்காது, மருத்துவமனை பயன் இருக்காது. இப்போ நல்லெண்ணெயில் கடுகெண்ணெயில் சாப்பிட்டாக்க நோய் வராது, இப்போ நல்லெண்ணெயில் கடுகெண்ணெயில் சாப்பிட்டாக்க நோய் வராது. நூறு வயதை கடந்த கூட வியாதி வராது. ஏலங்கிராம்பு மிளகு சுக்கு கொஞ்சம் சேர்த்தாலுமே வியாதி வராது. ஏலங்கிராம்பு மிளகு சுக்கு கொஞ்சம் சேர்த்தாலுமே வியாதி வராது. விவசாயி போல் தொழிலாளி போல் முதலாளிங்களும் வேலை பார்த்தா நோய் இருக்காது. மருத்துவமனை பயன் இருக்காது. மருத்துவமனை பயன் இருக்காது.